இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கடகராசி நேர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன மாதத்துடைய ராசி பலனை கடக ராசிக்காரங்க உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன மாத ராசி பலனுங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. மே மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி ஆங்கில மாதத்தில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஜூன் 1லிருந்து ஜூன் 30 வரையும் கிரகங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கான மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஜூன் மாதம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் பலன்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து கண்டிப்பாக பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஆக்சுவலி மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் நம்மளோட ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத கண்டிப்பாக நாம் வந்து தெரிஞ்சு கொள்ளணும். அப்படி தெரிந்து கொண்டாவே நமக்கு அந்த மாதத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாதுங்கிறது தெரிஞ்சு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால தான் மாத பிறப்புறத்துக்கு முன்னாடியே மாத பலனை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இப்போல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஜூன் மாத ராசி பலனை இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க அவங்க அவங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. தெளிந்த ஞானமும் செல்வாக்கும் கொண்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகமான மாதமாக இருக்கும். குரு பகவான் விரயஸ்தானமான 12வது இடத்துல சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வையால் உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். தாய்வழி உறவுகள் வகையில் பேராதரவு உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் உங்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் ஆனது உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட பாதிப்பு முற்றிலும் குறையும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள்லாம் விலகி வியாபாரம் ஓஹோன்னு நடக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலக ஆரம்பிக்கும். ஆக்சுவலி இந்த மாதம் உங்களுக்கு செல்வாக்கு வெளிப்படக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். ஆரோக்கிய செயல்பாடெல்லாம் உங்களுக்கு சூப்பராக தொடங்குவீங்க.
கரெக்டாக ஜூன் 2க்கு மேலே புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு உங்களுடைய லைஃப்பில் இந்த மாதம் பூர்த்தியாகும். வரவு இந்த மாதம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தம்லாம் அப்போ உங்களுக்கு கையெழுத்தாகும். கேட்ட இடத்துல உடனுக்குடனே கடன் வந்து கிடைக்கும். புதிய இடம், வீடு இதெல்லாம் வாங்கி முயற்சிலாம் நீங்கள் செய்தீங்கன்னா இந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு கூட முன்னேற்றமானது உண்டாகும். அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதால் பாதிப்பு ஏற்படும் என பயப்படவே வேண்டாம். இந்த மாதம் குரு பகவானுடைய பார்வையால் தலைக்கு வருவதெல்லாம் தலப்பாகையோடு போய்விடும். பெரிய அளவில் நீங்கள் பயந்திருந்த விஷயெல்லாம் காணாமல் இந்த மாதம் போகும். எந்த விதமான நெருக்கடியும் உங்களுக்கு ஏற்படாமல் போகும். குடும்பத்தில் நிம்மதியான நிலையானது இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு யோகமானதாக அமைஞ்சிருக்கு. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் இந்த மாதம் உங்களுக்கு தகுந்தாற் போல் எல்லாத்தையுமே வந்து செய்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு கடகராசி பூஷமில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல முதன்மையாக இருக்கணுங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. அப்படி எண்ணத்தை இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நன்மையான மாதமாக அமையப்போகுது. அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஒருவித பயம் மட்டும் இருக்கும். அஷ்டம சனி என்ற பயமும் ராகு என்ன செய்வாரோ என்ற பயமும் உண்டாகி இருக்கும். ஆக்சுவலி அஷ்டம சனி ராகுவையும் குரு பகவான் பார்க்கறதுனால இந்த மாத காலத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படாமல் போகும். இதுவரை ஆக்சுவலி இருந்த நெருக்கடிகள்லாம் வந்து விலகும். பட்ட அவமானங்கள் இந்த மாதம் நீங்கும். தடைப்பட்ட வேலைகள் இனி தடையே இல்லாமல் நடைபெற ஆரம்பிக்கும். உடல்லையும் மனதிலையும் இருந்த பாதிப்பு, பயம் இதெல்லாம் வந்து நீங்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். செல்வாக்கானது வெளிப்படும். உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தவர்கள் பலவீனம் அடைவாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இந்த மாதம் அமையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமானது உண்டாகும். தொழில் முன்னேற்றமானது அடையும். ஆக்சுவலி இந்த மாதம் உங்களோட நட்சத்திரத்துக்கு புதிய வாகனம் வாங்குவது, வீடு வாங்குவது இந்த மாதிரி முயற்சிகள்லாம் செய்தீங்கன்னா வெற்றியாகும். கடன்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே அடையப்படும். அதற்கேற்ற வகையில் வருமானமும் உங்களுக்கு இருக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்திற்குள் ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த குழப்பத்தை மட்டும் நீங்கள் நீக்குவதற்கு பொறுமையாக செயல்படணும். உங்கள் வார்த்தைகளில் தேவையற்ற பிரச்சனை ஏற்படும். அதனால் வார்த்தைகளில் பார்த்து இது பண்ணுங்க.
அதுவும் பண விவகாரத்தில் சங்கடங்களை சந்திக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதனால் வார்த்தைகளில் நிதானம் தேவை, பண விஷயத்துலேயும் நிதானம் தேவை. இந்த மாதம் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவி இருவரும் இந்த டைம் முடிந்தவரை அனுசரித்து செல்வது நன்மையாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகள் உங்களுடைய செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது வேண்டும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பூசம்ல பிறந்த கடகராசிக்கு இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புத்திசாலித்தனமாகவும் தெளிவாகவும் செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகமானதாக அமைந்திருக்கு. உங்களுடைய தன குடும்ப வாக்கியாதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால வரவு உங்களுக்கு இந்த மாதம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் வந்து விலகும். நஷ்டத்தில் இயங்கிய தொழில்களில் இப்போது லாபத்தை எதிர்பார்க்க முடியும். வருமானம் பல வழியில் வர ஆரம்பிக்கும். அரசு வழியில் முயற்சிகள் செய்தீங்கன்னா லாபம் உங்களுக்கு உண்டாகும். வெளிநாடு செல்வதற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி இந்த மாதம் வெற்றியாகும். அந்நியரால் ஆதாயமானது அதிகரிக்கும். சுக்கிரன் சாதகமாக ஜூன் 1லிருந்து சஞ்சரிப்பதால் பொன்பொருள் சேர்க்கையானது இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலர்லாம் புதிய வாகன வீடு வாங்குவீங்க. அப்புறம் ஜூன் 2ஆம் தேதி புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினைத்தது சாதித்து கொள்ள முடியும். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமானது உண்டாகும். கலைஞர்களுக்குன்னு புதிய ஒப்பந்தமானது கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் மொத்தமாக வந்து விலகும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றமானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் உங்களுக்கு நீண்ட நாள் கனவுகள்லாம் இருக்குல்ல, அந்த கனவுகள் இந்த மாதம் நினைவாகும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு பழைய கடன்கள் அடைப்பதோடு சேமிப்பு செய்கிற அளவுக்கு பணவரவு உயரும். ஆக மொத்தம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கடகராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த 6வது மாதமான ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சதுக்கேற்ப இனி இந்த மாதம் நடந்து பலன் பெறுங்க.
இந்த மாதம் சில சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதுனால பரிகாரங்களும் வந்து செய்யறது நல்லது. என்ன பரிகாரம் செய்யணும்னா சுந்தர மகாலிங்கத்தை வழிபாடு செய்யணும். இது செய்தீங்கன்னா சுபிட்சம் இந்த மாதம் உண்டாகும். இது செய்ய முடியல அப்படின்னா சங்கர ராமேஸ்வரரை வழிபாடு செய்தீங்கன்னா சங்கடம் போகும். இதுவும் செய்ய முடியலன்னா கண்ணுடைய நாயகியை வழிபாடு செய்தீங்கன்னா நினைப்பது நடக்கும். இந்த 3 தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்தீங்கன்னாவே இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஸோ அதனால் இந்த 3 தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய பரிகாரத்தையும் மறக்காமல் வந்து செய்திடுங்க. அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். ஏன்னா அவங்களும் உங்களோட ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கடக ராசிக்காரங்க உங்களை போல் இருந்தாங்கன்னா அவங்களும் இதற்கேற்ப நடந்து ஜூன் மாதம் பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் அப்டேட்டோடு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதே போல் என்ன நடக்குங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.